நான் பல பேரை நான் வந்து அவங்களோட இருந்து இதை ஆய்வு பண்ணவன். அந்த கட்டையை வச்சுக்கிட்டே அப்படியே தியானத்தில் உட்காந்துருவாங்க, பெஞ்சில் உட்காந்துருவாங்க. அது எவ்வளோ நேரம் உட்காராங்கன்னு தெரியாது. அவ்வளோ நேரமும் அவங்க உடம்புக்குள்ள உயிராற்றலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. மந்திரங்கள் மூலமாக நாம் உள்ளே வாங்கிக்கிட்டே இருக்கணும்.
சாப்பிட முடியும்.
சாப்பிட கூட மாட்டோம், பசியே வராது.
ம்.
இடது நாசியில் ஓடக்கூடிய பிராண அந்த ஓட்டம் நம் உடலுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தால் சாப்பிடாமலே சக்தி கிடைக்கும். அவங்களுக்கு உணவு தண்ணீர் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இது குளிர்ச்சியான ஓட்டம், சக்தி ஓட்டம். இதுக்கு பேர் சக்தி. இந்த சக்தி தான் உயிருங்க. அப்போ இந்த உஷ்ணம் என்பது இயக்கம். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ நம்ம இந்த மேக்னெட்டிக் மீட்டரை டெஸ்ட் பண்ணலாமா? சரி, ஓகே. ஒன்றுமே ரொம்ப சிம்பிள். நம்ம உடம்புல எந்த அளவுக்கு மின்காந்த சக்தி இருக்கு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டா அதை எப்படி ரிசீவ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். அதன் பிறகு நம்ம மற்றவங்களுக்கு வைத்தியம் பார்க்குறோமோ பார்க்கலையோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாம் நம்ம உடம்ப உயிர் ஆற்றலோடு வச்சுக்கலாம். சரிங்களா?
நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய மாநில செயலாளர் திரு டாக்டர் விஜயபாபு அவர்களுக்கு இன்று இந்த சிறப்பான ஒரு பணியினை செய்து வரும் அவரை நம்ம பாராட்ட வேண்டும். அதுபோல் குறிப்பாக யோகா திரு முனுசாமி அவர்கள் வந்திருக்காங்க. நீங்களாம் யோகாவில் ஏற்கனவே இது பயிற்சி பெற்றிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் போயிருக்கீங்களா ஏற்கனவே? இல்லை வர்மக்கலை பற்றி ஏற்கனவே தெரியுமா? தெரியல.
கேள்விப்பட்டிருக்கோம். நேரா இவர் இன்னைக்கு தான் பார்த்தோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதனால் நம்ம உடம்புல ஒவ்வொரு இயக்கம் நாங்கள் டெய்லி காலையில் யோகா காலையில் நாங்கள் இப்போ வாக்கிங் போகிற இடத்துல ஒரு 20-25 எக்ஸசைஸ் சொல்லித்தராங்க. அவங்க சொல்லும்போது முதல்ல அவர் சால்வ் கொடுத்துருங்க. அங்கே ஒவ்வொரு இடத்துல மைக் வேண்டாம். அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் காலையில் நாங்கள் போகிறோம். டெய்லி ஃபுல்லாக வளைஞ்சு வளைஞ்சு எக்ஸசைஸ் அவங்க சொல்லிவிட்டு அப்புறமா சொல்லிட்டு போகிறோம். ஒவ்வொரு இயக்கத்துக்கும் போகிறோம். ஃபுல்லாக காலையில் ரெண்டு இப்படி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஹா ஓ அது மாதிரி எக்ஸசைஸ் ரெண்டு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது மூணாவது இந்த இடத்துல 1 2 இந்த இடத்துல 10 டைம்ஸ். ஸோ இந்த பல்ஸில் 10 டைம்ஸ். ஸோ அது ரைட் ஹேண்ட் 10 டைம்ஸ், இங்கே 10 டைம்ஸ். நெக்ஸ்ட் எல்போவில் இங்கே 20 டைம்ஸ் டெய்லி படிக்க சொல்கிறாங்க. இங்கே 20 டைம்ஸ் படிக்கிறாங்க. இந்த டச் வந்து இப்படி வச்சுட்டு 1 2 மெல்லிக்க சொல்கிறாங்க. சரி, ஒவ்வொரு பார்ட் அதோட பெனிஃபிட்ஸ் அப்புறமா சொல்லுவார். சொல்லும்போது எனக்கு பெனிஃபிட்ஸ் நான் இப்போ நாங்கள் செஞ்சு போகிறோம். யோகா ஒரு 20 எக்ஸசைஸ் தெரியும் எனக்கு. இருந்தாலும் பெனிஃபிட்ஸ் அதை நான் படிக்கிற காலத்தில் செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ செய்யும்போது இப்படி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்து இந்த பஞ்சிங் 1 2 3 இது போல் 20 டைம்ஸ். ஸோ இந்த பக்கம் பஞ்சிங் 20 டைம்ஸ். அதுக்கடுத்து கை ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுறது 20 டைம்ஸ். ஸோ இப்படி 20 டைம்ஸ், இதில் 20 டைம்ஸ் ஒன்று பண்ணுறோம். அதுக்கடுத்து இப்படி பிடிச்சிட்டு ஃபுல்லாக மூச்சு பயிற்சி ஃபுல்லாக எடுத்து உள்ளே விட்டு அது 20 டைம்ஸ், 10 + 10 அப்படி ரிவைஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் நெக் ரொட்டேஷன், அப்புறம் நெக் இந்த ரிவைஸு, இந்த நீ ரொட்டேஷன் எல்லாம் பண்ணுறோம். இடுப்பு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதை இது போல் பண்ணும்போது ஒவ்வொன்றுக்கும் இப்போ காது லாஸ்ட்டு 1 இது போல் 10 டைம்ஸ், இந்த பக்கம் லெஃப்ட்டு டவுன். ஸோ அப்புறம் பண்ணிவிட்டு 20 டைம்ஸ் 1 2 3 1 2 லாஸ்ட் முடிச்சிடலாம் வச்சுங்களேன். ஸோ இது ஒவ்வொரு எக்ஸசைஸுக்கும் சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒரு அது வர்ம புள்ளிகள்லாம் இருக்கும் பொழுது டச் பண்ணால் என்னென்னு புரியுது. அதெல்லாம் அது தெரியாமல் நம்ம பண்ணுறோம், அது பெனிஃபிட்ஸ் நமக்கு தெரியுது ஓரளவுக்கு. அதனால அந்த நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம பாடியும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுது, நம்ம உடம்பும் ரொம்ப இலகுவாகிடுது. அது வெயிட்டாக இருக்கிற மாதிரி இந்த நம்ம உடம்பு லேசாகிற மாதிரி தெரியுது.